அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் வந்தது. ஐம்பத்தி ஒன்று எழுபது அப்படிங்கிற நம்பர் வந்து ஒரு ஃபோர் டிஜிட்டில் வின்னிங் வந்தது. அந்த நம்பர் வந்து எப்படி எடுத்திருக்கலாம், அதாவது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்லியிருந்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஐம்பத்தி ஒன்று எழுபது அப்படிங்கிற நம்பர் எப்படி வந்து ஒரு ஃபோர் டிஜிட்டில் விளையாண்டுருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் அல்லது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து டைப் பண்ணி போடுங்க, வாய்ஸ் மெசேஜை கூட டைப் பண்ணி போடுங்க அப்படிங்கிறத நேற்று ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அது எனக்கு தெரிஞ்சு யாரும் சரியான ஒரு விஷயத்த சொல்லலை அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன ரிசல்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி ஒன்று எழுபது அப்படிங்கிறத நேற்று எப்படி எடுத்து ஒரு ஃபோர் டி வாங்கியிருக்கலாம், இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்கள் வந்திருக்கு. அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ரொம்ப பெரிய கான்செப்ட்லாம் இல்லை. அதாவது கடைசி வந்திருக்கக்கூடிய ரெண்டு ரிசல்ட்டு என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ முப்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு அப்படின்னு ஒரு நம்பர் வந்துச்சு, சரிங்களா? அதுக்கு அடுத்த நாள் வந்து இருபத்தாறு பதினேழுன்னு வந்துச்சு. அப்போ நேற்று ஐம்பத்தொன்று எழுபது அப்படிங்கிற நம்பர் எப்படி எடுத்துருக்கலாம்? இப்போ நீங்கள் தினமும் ஒரு கணக்கு வச்சு போடும் பொழுது ஒரு நம்பர் வந்து நமக்கு பயணிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நம்பர் எப்படி வந்து அந்த பேட்டர்ன் வைஸாக வந்து வருது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி என்ன ரிசல்ட் எடுக்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு நாள் ரிசல்ட்டை முதல்ல எடுங்க, சரிங்களா? இப்போ நான் முப்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலுன்னு எடுத்திருக்கேன், இருபத்தாறு பதினேழுன்னு எடுத்திருக்கேன். அப்போ அந்த ஐம்பத்தொன்று எழுபது எப்படி ஒரு பேட்டர்னில் ஒரு வின்னிங் நம்பராக ஒரு ஃபோர் டிஜிட்டை சூப்பராக ஒரு பாக்ஸ் நம்பரில் எடுத்துருக்கலாம் அப்படின்னா ஒரு சின்ன ஐடியா. பட் இதை தினமுமே பயன்படுத்தும் பொழுது ஒரு ஃபோர் டிஜிட்டை விளையாடக்கூடிய நண்பர்கள் பயன்படுத்தும் பொழுது இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை ஞாபகம் வச்சு மனசில் வச்சு விளையாடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல இந்த முப்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு அப்படின்னு நம்பர் வந்துச்சு, சரிங்களா? அந்த முப்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலுங்க அப்படிங்கிற நம்பரில் நான் என்ன எழுத போகிறேன்னா, இதில் முப்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலில் குறைவான எண் வந்து ரெண்டு, அடுத்து மூணு, அடுத்து நாலு, அப்புறம் ஏழு, கரெக்டுங்களா? அப்போ இருபத்தி மூணு நாற்பத்தி ஏழுன்னு வரணும், கரெக்டுங்களா? அப்போ இருபத்தி மூணு நாற்பத்தி ஏழு அப்படின்னு ஒரு நம்பர் வருது, கரெக்டுங்களா? அதே போல் இந்த இருபத்தாறு பதினேழு, ஓகேங்களா? நேற்றுக்கு முன்னா நாள் ரிசல்ட் வந்து இருபத்தி ஆறு பதினேழு. அந்த ரிசல்ட் எப்படி பார்க்கலான்னா ஒன்று ரெண்டு ஆறு ஒன்று ஏழுங்க ரிசல்ட்டை குறைவான நம்பர் ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு, அப்புறம் ஆறு ஏழு, சரிங்களா? ஆறு ஏழு, அப்போ ஒன்று ரெண்டு ஆறு ஏழு. சரி, இப்போ வந்து இந்த ஐம்பத்தி ஒன்று எழுபது எப்படி எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத இந்த ரிசல்ட்டை தான் நம்ம எப்படி எடுத்திருக்கலாம். அட்லீஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை யாராவது யோசிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்கள் நிறைய நாள் ரிசல்ட்டெல்லாம் வந்திருக்கு. அதை ஒரு நாள் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு மூணு நாலு ஏழு அப்படின்னு இருக்குது. அடுத்த நாள் ஒன் டூ சிக்ஸ் செவன் இருக்குது. இது எல்லாமே சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பராக எழுதியிருக்கோம், சரிங்களா? இதில் ஒரு சின்ன கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு நாள் ரிசல்ட் எடுத்து எழுதி இந்த சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பரை எழுதும் பொழுது அப்போ நம்ம கிடைக்கும் ஒரு பேட்டர்ன் கிடைக்கும். என்ன பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, ரெண்டு ஒன்றுன்னு அடுத்த நாள் என்ன ஆகுது, குறையுது, ஜீரோ அப்படின்னு குறையுது, கரெக்டுங்களா? அப்போ இந்த இடத்துல மூணு இருக்குது, இந்த இடத்துல ரெண்டு இருக்குது, அடுத்து என்ன நம்பர் வரணும், ஒன்று தானே வரணும், ஒன்று. ஓகேங்களா? அப்போ ஒரு நம்பர் குறையுது, ரெண்டு ஒன்று ஜீரோன்னு குறையுது, மூணு ரெண்டு ஒன்றுன்னு குறையுது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நாலு இருக்குது, அடுத்து ஆறு இருக்குது. அடுத்த நம்பர் என்ன வரணும் அப்படின்னா இந்த நாலுக்கும் ஆறுக்கும் கேப் உள்ள நம்பர் அஞ்சு. கரெக்டுங்களா? அஞ்சு. இந்த எல்லா நம்பர்லையும் எழுதின ரெண்டு நம்பர் ரெண்டு நாள் ரிசல்ட்டில் சி போர்டில் வந்து கணக்கு வைக்கும் பொழுது ஏழு ஏழுன்னு வருது. அப்போ காமனாக என்ன வருது? இந்த நம்பரில் ஏழு அப்படிங்கிற நம்பர் வருது. ஏழு ஏழு, இந்த இடத்துல ஏழு. அப்போ நமக்கு வந்து ஜீரோ ஒன் ஃபைவ் செவன் ஒரு நம்பர் வருது. இந்த ஜீரோ ஒன் ஃபைவ் செவனு எப்படி வந்திருக்குன்னா நேற்று ரிசல்ட்டில் ஃபைவ் ஒன் செவன் ஜீரோ பாக்ஸில் வந்திருக்கும். அப்போ நீங்கள் தினமுமே ஒரு பேட்டர்ன் எடுத்து ஒரு ஃபோர் டிஜிட்டு விளையாடக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும், சின்ன ஒரு பேட்டர்ன் எடுத்து நீங்கள் ஒரு த்ரீ டிஜிட்டோ விளையாடக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும், இந்த மாதிரி ஒரு idea zero one five seven அழகாக ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த ரெண்டு மூணு நாலு ஏழு சின்னதுலேருந்து பெருசு எழுதுகிறோம், ஒன்று ரெண்டு ஆறு ஏழு ஜீரோ ஒன்று ஐம்பத்தி ஏழு அப்படின்னு வருது. ஓகேங்களா? அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு கணிப்பு இருக்குது. அந்த கணிப்பு என்னன்னு பார்ப்போம். இந்த ஜீரோ ஒன்று ஐம்பத்தி ஏழு வந்துச்சுங்களா? அப்போ இன்றைக்கி ஏதாவது ஒரு கணிப்புகள் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இந்த வாய்ப்புகள் நமக்கு இன்றைக்கி கிடைக்குமா அப்படின்னும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். என்ன நம்பர் வருதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ஜீரோ ரெண்டு வருது, ஒன்று வருது, அப்போ இங்கே ஜீரோ வருது, அடுத்து இந்த இடத்துல ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வருது. சரிங்களா? அப்போ இங்கே மூணு வருது, ரெண்டு வருது, ஒன்று வருது, அப்போ இந்த இடத்துல ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா? நாலு வருது, ஆறு வருது, அஞ்சு வருது, அப்போ இந்த இடத்துல ஏழு அப்படிங்கிற நம்பர் வருமா? இங்கே ஏழு ஏழு ஏழுன்னு வரும்பொழுது இந்த இடத்துல திரும்ப ஒரு ஏழு வருமா? ஓகேங்களா? அப்போ நைன் ஜீரோ டபுள் செவன் அப்படிங்கிற ஒரு நம்பர் வருது. Nine zero double seven number வருது. முடிஞ்சதுன்னா இந்த நம்பர் ஒரே ஒரு செட்டு எடுத்து பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா த்ரீ டிஜிட்டாக ட்ரை பண்ணுறாங்க. தொள்ளாயிரத்தி ஏழு பாக்ஸு, இது பாக்ஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எழுபத்தி ஏழு பாக்ஸு. ஓகேங்களா? இல்லைனா எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது பாக்ஸ். இது மூணுமே பாக்ஸு. அட்லீஸ்ட்டு ஒரு சின்ன டோக்கன் அமௌண்ட் இருக்கும். அதில் கூட இந்த மூணு நம்பரை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு வாய்ப்பு தான் அப்படின்னு நினைக்கிறேன். பட் கிடைச்சதுன்னா லக்கு தான். சரிங்களா? அப்போ நைன் ஜீரோ டபுள் செவனுங்கிறது இன்றைக்கி ஃபோர் டியில் வரலாம். வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். சரிங்களா? அதனால் ஒரு பேட்டர்ன் தான் நான் சொல்லியிருக்கேன். இதை சரியான முறையில் பயன்படுத்தி பாருங்கள். சரிங்களா? அப்போ தொள்ளாயிரத்தி ஏழு அப்படி பாக்ஸில் வரலாம், ஜீரோ எழுபத்தி ஏழு வரலாம், எழுநூற்றி எழுபத்தொம்போது வரலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. பட் அந்த விஷயத்தை உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த இன்றைக்கான ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் இருக்குது. அந்த வீடியோ வரும், அதையும் தொடர்ந்து பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாக்யதாரா கம்பெனிக்கான பிடி இருபத்தி நாலு அந்த ட்ரா நம்பருக்கான ஒரு சூப்பரான கணிப்பு வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த போன மாதங்களில் இந்த நான் கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், ஒன்று செப்டம்பர்லேருந்து முப்பது செப்டம்பர் வரைக்கும் என்ன மாதிரி பேட்டர்ன்கள் நிறைய ரிசல்ட்டுகள் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து கேமில் வந்தது. நேற்று வந்து சி போர்டில் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் இங்கே வந்தது. சரிங்களா? அப்போ அந்த சி போர்டு வச்சு என்ன மாதிரி ஒரு கணிப்புகள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். போன மாதம் சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரோ அப்படின்னு ஒரு நம்பர் வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரோ, ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு ஜீரோ, ஒன்றாந்தேதி ஜீரோ அப்படிங்கிற நம்பரை ஆரம்பித்தாங்க. கரெக்டுங்களா? அப்போ அந்த ஒன்றாந்தேதி ஜீரோன்னு ஆரம்பிக்கும் போது என்ன கணிப்புகள் கிடைக்குது அப்படிங்கும்போது இப்போ அந்த ஒன்றாந்தேதி வந்து போன மாதம் ஒன்றாந்தேதியே ஜீரோ சி போர்டில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து ஒரு பதினொன்றாந்தேதி வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இருபத்தி நாலாந்தேதி வந்திருக்கு. சரிங்களா? அப்புறம் நேற்று வந்து அஞ்சாந்தேதி அக்டோபரில் வந்திருக்கு. இந்த சி போர்டு ஜீரோ வரும்போது என்ன கணிப்புகள் வரும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு கணிப்புகள் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ஜீரோன்னு சி போர்டில் வரும்பொழுது அடுத்த நாட்களில் மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து சி போர்டில் வருது. சரிங்களா? இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். சி ஜீரோ வரும்பொழுது மூணு அப்படிங்கிற நம்பர் சி போர்டில் வருது. அதே மாதிரி இங்கே ஜீரோவுக்கு ஒரு மூணு சி போர்டு அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ இந்த இடத்துல திரும்ப எங்கே ஜீரோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜீரோ வருது. பட் இந்த இடத்துல என்ன நம்பர் வருதுன்னா ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வருது. அப்போ இந்த ஜீரோவுக்கு மூணு, ஜீரோவுக்கு மூணு, இந்த ஜீரோவுக்கு மூணு அப்படின்னு அடிக்கும்போது இந்த இடத்துல ஜீரோவுக்கு மூணு அப்படின்னு அடிக்கும்போது என்ன நம்பர் விளையாடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கணிப்பு. இன்றைக்கி வந்து இந்த ஜீரோவுக்கு என்ன நம்பர் வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு தான். சரிங்களா? அப்போ இதை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன்பது வரதுக்கான சான்சஸ்ஸு. அதாவது இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறது இந்த ஜீரோவுக்கு ஒரு மூணு வந்துச்சு, இந்த ஜீரோவுக்கு ஒரு மூணு வந்துச்சு அப்படிங்கும்போது இந்த ஜீரோ ஒன்பது, ஜீரோவுக்கு ஒரு ஒன்பது வரும்போது அப்போ இந்த இடத்துலையும் ஜீரோவுக்கு ஒரு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இங்கே வந்து கேமில் வரலாம். சரிங்களா? இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னாக தான் இருக்குது. பட்டு கேப் வைஸ் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது சூப்பரான ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த சி போர்டு ஜீரோ வரும்பொழுது மூணுங்கிற நம்பர் ரெண்டு தடவை வந்துச்சு. அப்போ சி போர்டில் ஜீரோ அப்படின்னு வரப்போ ஒன்பது அப்படின்னு நம்பர் வரும்போது நமக்கு நேற்று ஜீரோ வரும்பொழுது இன்றைக்கி நம்ம ஒன்பது அப்படிங்கிற நம்பரை வந்து சி போர்டில் கணிக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த நம்பரை எப்படி பேட்டர்னாக எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல ஒன்றாந்தேதி போன மாதம் ஜீரோ அப்படின்னு வரும்பொழுது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறுன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஆறுன்னு இருக்கும். அடுத்து ஜி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ வரும்பொழுது அடுத்த நாளில் பி போர்டில் ஏழு அப்படிங்கிற நம்பர் வரும். சரிங்களா? அப்போ பி போர்டில் ஏழு அப்படின்னு நம்பர் வரும். இந்த கணிப்புகள் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த சி போர்டில் ஜீரோன்னு வரும் பொழுது அடுத்த நாள் மூணுன்னு வரும் பொழுது பி போர்டில் ஆறுங்கிற நம்பர் வருது. சரிங்களா? ஆறுன்னு வருது. அப்போ ஆறு மூணு ஜீரோ அறுநூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் வருது. சரிங்களா? அப்போ அடுத்த நாளில் பிசி அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வருது. அப்போ இந்த இடத்துல பார்க்கும் பொழுது எழுபத்தி மூணு ஜீரோ. ஓகேங்களா? மேலே அறுநூற்றி முப்பது அப்படின்னு வந்துச்சு, ஆறு மூணு ஜீரோன்னு வந்துச்சு. இந்த இடத்துல ஏழு மூணு ஜீரோ அப்படின்னு வருது. ஓகேங்களா? அப்போ இதே போல் கணிப்புக்கும் பொழுது இந்த இடத்துல ஏழு ஒன்பது ஜீரோ அப்படின்னு வரும் பொழுது, சரிங்களா? ஏழு ஒம்பது ஜீரோன்னு வருது. இந்த இடத்துல வந்து ஒரு அறுநூற்றி முப்பதுன்னு வைக்கும்போது இந்த இடத்துல ஒரு எழுநூற்றி முப்பது அப்படின்னு ரிசல்ட் வருது. ஓகேங்களா? எழுநூற்றி முப்பது அப்படிங்கிற ஒரு கணக்கு வருது. அப்போ இந்த இடத்துல எழுபத்தி ஒன்பது அப்படிங்கும் பொழுது இந்த இடத்துல என்ன வரணும்னா ஒரு எட் எண்பத்தொம்போது, சரிங்களா? எழுபத்தொம்போதுக்கு ஒரு எண்பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் வரணும். அப்போ எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், அடுத்த நாள் அந்த ஜீரோ வந்து சி போர்டில் வந்து அடுத்த நாளில் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழுன்னு வருது. ஓகேங்களா? அப்போ அந்த நம்பரை பாருங்கள், ஏழு ஆறு மூணு ஜீரோ, ஏழு ஆறு மூணு ஜீரோ, எழுபத்தாறு முப்பதுன்னு வருது. ஓகேங்களா? அடுத்த ஜீரோன்னு வச்சு அடுத்த நாள் ரிசல்ட்டில் எழுபத்தி ஏழு முப்பதுன்னு வருது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். எழுபத்தி ஆறு முப்பது, அடுத்து எழுபத்தி ஏழு முப்பது அப்படின்னு சொல்லி வரும். அதே போல் இந்த இடத்துல சி போர்டில் இந்த ஜீரோ வச்சு அடுத்த நாள் வரும் பொழுது எட்டு ஏழு ஒன்பது ஜீரோ, அப்போ எயிட் செவன் நைன் ஜீரோ அப்படின்னு வருது. ஓகேங்களா? எயிட் செவன் நைன் ஜீரோன்னு வரும் பொழுது இந்த இடத்துல எயிட் எயிட் நைன் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ஒரு ஃபோர் டியாக கணக்கு வருது. சரிங்களா? டபுள் எயிட் நைன் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து ஃபோர் டியாக கன்சிடர் பண்ணுறோம். இந்த ரெண்டு நம்பர், ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ அப் நம்பரு. இதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவன் ஃபோர் த்ரீயும் த்ரீ ஃபோர் செவனும் த்ரீ டிஜிட்டில் தினமும் ஒரு செட்டு ட்ரை பண்ணுங்கள். அதிகபட்சம் ட்ரை பண்ண வேண்டாம். ஒரு பத்து நாளுக்கு இந்த நம்பரை, ஒரே ஒரு நம்பரை வந்து இந்த செவன் ஃபோர் த்ரீ அல்லது த்ரீ ஃபோர் செவன் முடிஞ்சவங்க பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். முடியாதவர்கள் இந்த செவன் ஃபோர் த்ரீயும் த்ரீ ஃபோர் செவனும் பாக்ஸில் இல்லாமல் டைரெக்டாக கூட ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதம் ஏ போர்டில் மூணு பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? ஏ போர்டில் மூணு பெண்டிங் இருக்கும்பொழுது இந்த த்ரீ ஃபோர் செவன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் இந்த ரெண்டு நம்பரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஃபாலோ அப் நம்பர் தான். சரிங்களா? அப்போ நம்ம இந்த கணக்கு பிரகாரம் என்ன மாதிரி பேட்டர்னில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து நம்ம முதல்ல சார்ட்டை ஜூம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எழுபத்தாறு முப்பதுக்கு எழுபத்தேழு முப்பது வந்துச்சு. இந்த இடத்துல பாருங்கள், ஏழுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழு. ஓகேங்களா? ஏழுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழு அப்படின்னு வருது. சரிங்களா? அப்போ அதே போல் இந்த இடத்துல ஒரு எட்டுக்கு எட்டு, இந்த இடத்துல எட் ஏழுக்கு ஒரு எட்டு. ஓகேங்களா? எட்டுக்கு எட்டு, ஏழுக்கு ஒரு எட்டு அப்படிங்கிற நம்பர் வருது. இதை சரியாக பேட்டர்னை கொஞ்சம் ஜூம் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ஒரு கணிக்கும் பொழுது என்ன நம்பர்கள் ஃபோர் டிஜிட்டில் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட் நம்பர் த்ரீ டிஜிட் என்ன கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் எயிட் நைன் அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. டபுள் எயிட் நைன் அப்படிங்கிற நம்பர் கிடைச்சிது. இந்த எழுபத்தாறு முப்பது அப்படின்னு அடிக்கிற நம்பரில் அன்றைக்கி டி போர்டு வந்த நம்பர் இந்த ரெண்டு. ஓகேங்களா? அந்த டி போர்டில் வந்த நம்பர் ரெண்டு. அப்போ அடுத்தது வந்து டி போர்டில் வந்த வந்த நம்பர் ஒன்பது. ஓகேங்களா? அப்போ இருபத்தேழு அறுபத்தி மூணு ஒரு ஃபோர் டி வந்துச்சு. அடுத்து தொண்ணூற்றேழு எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் ஃபோர் டி வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வரும் பொழுது இந்த இடத்துல ஜீரோ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல ரெண்டு வைக்கும் பொழுது அதற்குண்டான குறைவான டபுள்ஸ் வந்து ஜீரோ. அந்த ஜீரோ வச்சு இந்த இடத்துல முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஜீரோ வச்சு இந்த இடத்துல முடிச்சிருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல ஏழு அப்படிங்க ஒம்பது அப்படிங்கிற நம்பர் வந்து டி போர்டு வருது அப்படிங்கும்போது அது குறைவான ஒத்தப்படை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழு தான். ஓகேங்களா? குறைவான ஒத்தப்படை அப்படிங்கும்போது ஏழு தான். இந்த ரெண்டுக்கு ஜீரோன்னு வைக்கும் பொழுது இந்த ஏழுக்கு இந்த இடத்துல வந்து ஒம்போதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு அப்படிங்கிற நம்பர் வரணும். அப்போ செவன் டபுள் எயிட் நைன் அப்படிங்கிற நம்பர் வருது. சரிங்களா? Seven double eight nine. அப்போ நம்மளோட கணிப்புகளில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண் வந்து டி போர்டில் ஏழு, அப்படி பவரில் மேட்சிங் ஆணுச்சுன்னா அந்த இன்றைக்கி ஏ போர்டில் மூணு வந்ததுன்னா ஓகேங்களா, two double three nine two double three nine அப்படிங்கிற நம்பர் வருது. அப்போ இதில் வந்து இன்னொரு கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா, seven double seven three double nine இந்த மூணு ஃபோர் டிஜிட்டு இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. முடிஞ்சதுன்னா இந்த நம்பரை ஒரு செட்டு எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இந்த சின்ன வீடியோ தான் இருக்குது. பட் இது பேட்டர்ன் என்ன இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? அப்போ இந்த பேட்டர்ன்களில் என்னென்ன நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னு பாருங்கள். அதை சரியான முறையில் பயன்படுத்தி பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.